ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
தண்டவாளத்தில் நின்றிருந்த பயணிகள் மீது மோதிய ரயில். மும்பையிலிருந்து உத்தரப்பிரதேசத்தின் லக்னோவுக்கு புஷ்பக் எக்ஸ்பிரஸ் சென்று கொண்டிருந்தது. மகாராஷ்டிராவின் ஜல்கான் என்ற இடத்தை கடந்தபோது ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டதாக வதந்தி பரவியது. பயணிகள் உயிர் பயத்தில் சங்கிலியை பிடித்து இழுத்து ரயிலை நிறுத்தினர். பயணிகள் மொத்தமாக இறங்கி தண்டவாளத்தில் கும்பலாக நின்று கொண்டிருந்தனர். அப்போது மறுபுறத்தில் டெல்லியிலிருந்து பெங்களூரு நோக்கிச் சென்ற கர்நாடகா எக்ஸ்பிரஸ் ரயில் பயணிகள் மீது மோதியது. இதில் 10 பேர் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். 40 பேர் படுகாயமடைந்தனர். சிலர் சீரியஸாக இருப்பதால் பலி எண்ணிக்கை உயரலாம் என அஞ்சப்படுகிறது. துரைமுருகன் மகன் கதிரானந்த் அமலாக்கத்துறை ஆபீஸில் ஆஜர். ரெய்டில் சிக்கிய பணம், அதிகாரிகள் கேள்வி. திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகனின் மகன் கதிரானந்த். இவர் கடந்த 2019 காட்பாடி லோக்சபா தொகுதியில் போட்டியிட்டார். அப்போது வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்வதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக பறக்கும் படை சோதனை நடத்தியது. அமைச்சர் துரைமுருகனுக்கு நெருக்கமான பூஞ்சோலை சீனிவாசனுக்கு சொந்தமான குடோனில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 11 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது. அதன் அடிப்படையில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தடுப்புச் சட்டத்தில் அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறது. கதிர் ஆனந்த் எம்பி ஆனதிலிருந்து அவரது குடும்பத்தினரின் சொத்து மதிப்பு பல மடங்கு அதிகமாகி இருப்பதை கண்டறிந்தனர். இதையடுத்து காட்பாடியில் உள்ள கதிர் ஆனந்த் வீடு, கிறிஸ்டியன் பேட்டையில் உள்ள அவரது கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரி உள்ளிட்ட பல இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். கதிர் ஆனந்த் கல்லூரியிலிருந்து 13 கோடியே 7 லட்சம் ரூபாய், வீட்டில் பதுக்கி வைத்திருந்த 75 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. சொத்து ஆவணங்கள், டிஜிட்டல் ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டன. இது தொடர்பான விசாரணைக்கு நேரில் ஆஜராகுமாறு கதிரானந்துக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. இதையடுத்து சென்னை 1000 விளக்கு கிரீம்ஸ் சாலையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கதிரானந்த் ஆஜராகினார். கைப்பற்றப்பட்ட பணம், பண பரிமாற்றம் தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
எல்லோரும் இணைந்து இன்னைக்கு ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் சந்திச்சோம். இந்த துறையினுடைய அமைச்சர் மிக பொறுமையாக அம்பலக்காரர் ஐயா அந்த பகுதியினுடைய தலைவர்கள் எல்லாம் எடுத்துரைச்சார்.
मोबाइल फोन आ रहा है मेरे लिए
குறிப்பா இந்த டங்ஸ்டன் மைனிங், அதனால பாதிப்புக்குள்ளாயிருக்கக்கூடிய பகுதிகள் என்னென்ன, நீர்நிலை பிரதேசங்கள், கோவில்கள், சமண படுக்கைகள்,
कैमरे के बीच में से निकालो, सारा मेरा बैग खराब हो रहा है।
ஒருபோக விவசாயிகள் சார்பாக பேசினாங்க. குறிப்பாக பெரியார் அணையிலிருந்து வரக்கூடிய நீர்ப்பாசனம், அதையெல்லாம் பொறுமையாக நம்முடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயா கேட்டுக்கிட்டாங்க.
फिर आ गया। अरे नहीं यार,
உங்களுக்கு தெரியும், இதற்கு முன்பு இந்த மைனிங் திட்டம் அறிவிக்கப்பட்ட பிறகு, இது முதல்ல இருந்தே நண்பர்களுக்கு தெரியும், 2021 செப்டம்பர் 14ஆம் தேதி GSI, geological survey of India report கொடுக்குறாங்க. அதன் பிறகு மத்திய அரசு மாநில அரசுக்கு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்திற்கு பதில் எழுதிய பொழுது கூட மாநில அரசு குறிப்பாக பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் இருக்குன்னு சொல்றாங்க. 193 ஹெக்டேர், 477 ஏக்கர் எங்கேயும் நிறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மாநில அரசு வைக்கல. அதன் பிறகுதான் இந்த மைனிங்கே போகுது, ஆக்ஷன் போகுது. இது நவம்பர் 2024 7ஆம் தேதி ஒரு தனியார் நிறுவனம் ஆக்ஷன்ல எடுத்த பிறகு கிராம மக்கள் அப்ஜெக்ட் பண்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் உடனடியாக நம்முடைய மந்திரி ஐயா கிஷன் ரெட்டி அவர்களை சந்திச்சு அதை நிறுத்தி வச்சாங்க. கிராம மக்கள் அவர்கள் இன்னைக்கு வந்திருப்பது இரண்டு கோரிக்கை. ஒண்ணு, நிறுத்தி வச்சதுக்கு நன்றி சொல்வதற்கு. அதே போல கிராம மக்கள் முழுமையாக 4981.64 ஏக்கர் முழுமையாக இந்த பகுதியிலிருந்து மைனிங் வரக்கூடாது. பல்லுயிர் தளம் மட்டுமல்ல, பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் மட்டுமல்ல, முழுமையா வேண்டாம். எப்பொழுதுமே பிரதமர் அவர்கள் விவசாயிகளுடைய நண்பனா இருக்கிறாங்க. பிரதமர் மோடி ஐயா அவர்கள் எப்பொழுதுமே தமிழகத்திற்கு பாதுகாவலராக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்முடைய அம்பலக்காரர் ஐயா எல்லாம் குறிப்பிட்டு பேசினாங்க.
अरे भाई सारी बाइक मेरी खराब हो गई यार।
அதனால் தமிழக மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி.
अरे इधर से पकड़ ले मेरे पीछे से, कैसे तो।
இந்த மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், குறிப்பா இந்த நாயக்கர்பட்டி, வெள்ளாளப்பட்டி டங்ஸ்டன் பிளாக் 4981 ஏக்கர் இருக்கக்கூடிய மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி அதிகாரப்பூர்வமாக நாளை வர இருக்கு.
हाथ में ले लो। माइक भी
அதிகாரப்பூர்வமாக நாளை மத்திய அரசு நாளை வர இருக்கு.
लेना है तो माइक ही चमकाते रहो।
और कितने बरस नहीं
இன்னைக்கு கிஷன் ரெட்டி ஐயா அவர்கள் நேரடியா நம்முடைய பிரதமர் ஐயா அவர்கள்,
अरे माइक नीचे कर, माइक नीचे कर ले।
ये माइक नीचे कर भाई, फेस में रखा है।
அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் நேரடியா பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களை சந்திச்சு பேசி நாளை மிக மிக மகிழ்ச்சியான செய்தி அதிகாரப்பூர்வமாக நாளைக்கு வர இருக்கு. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லா அம்பலக்கார ஐயாவுக்கு அமைச்சர் அவர்கள் உறுதி கொடுத்துட்டாங்க, ஒட்டுமொத்தமா உறுதி கொடுத்துட்டாங்க.
अरे यार नहीं, माइक तो नीचे कर रहे भाई।
बोले तो सुनता तो नहीं है।
ஏன்னா அதிகாரப்பூர்வமாக நாளைக்கு வர இருக்கு. அதனால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு என்ன உறுதிமொழி கொடுத்தோமோ அதை காப்பாற்றி இருக்கிறோம்.
अरे पूरा फेस ढका हुआ है या नहीं?
கிராமத்துல போய் உறுதிமொழி கொடுத்ததை காப்பாற்றி இருக்கிறோம்.
पूरा फेस ढका हुआ है।
4981 ஏக்கர்ல மைனிங் வராது என்கின்ற உறுதிமொழியை கொடுத்தோம். அதை நாங்கள் காப்பாற்றி இருக்கின்றோம். நாளை அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசு சார்பாக செய்தி குறிப்பு வரும். இது வந்து இன்னைக்கு மத்திய அரசை பொறுத்தவரை இந்த டிரான்ச் 4ல அரிட்டாப்பட்டி வெள்ளாளப்பட்டிக்கு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அவங்க ஜூன்ல கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நவம்பர் 2024 ஆக்ஷன்ல ஒரு கம்பெனி எடுத்திருக்கிறாங்க. இந்த ஆக்ஷன் நடத்தக்கூடாது, இங்கே டங்ஸ்டன் வரக்கூடாதுங்கிறது இவங்க கோரிக்கை. 4981 ஏக்கர்.
அது இன்னைக்கு அமைச்சர் ஐயா உறுதி கொடுத்திருக்கிறாங்க. அண்ணன் ஒரு டெக்னிக்கல் கேள்வி கேட்டாங்க. பிரதமர் ஐயா தான் ஒரு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதற்கு முன்பு தற்காலிக நிறுத்தி வைப்பு பிரதமர் ஐயா தான் எடுத்தாங்க. ஆனால் அமைச்சர் அவர்கள் பிரதமர் ஐயா பேசிட்டு நாளைக்கு அறிவிப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, டங்ஸ்டன் இங்கதான் இருக்கு, வேற இடத்துல டங்ஸ்டன் இல்ல.
அந்த இடம் முழுமையாக ரத்து செய்யப்படுமா?
அந்த டங்ஸ்டன் இங்கதான்.
இருக்கும்.
இல்ல அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே டங்ஸ்டன் திட்டம் இனி வராதுன்னு எடுத்துக்கலாமா?
அதாங்க நம்ம சொல்றோம். ஆனா நல்லா நீங்க புரிஞ்சுக்கங்க, தமிழ்நாட்டுல டங்ஸ்டன் திட்டம் வராது. காரணம் அவங்க கண்டுபிடிச்சது இங்க மட்டும்தான். அதான் அந்த GSI report வந்திருந்தா அவங்க டிரான்ஸ்போர்ட்லயே ஆக்ஷன் பண்ணிருப்பாங்க.
இல்ல, மக்களுக்கு எளிமையா புரியணுங்கிறதுக்காக.
ஏற்கனவே நிறுத்தி வைக்கப்பட்ட சார் அண்ணாமலை சார்.
ஆமாங்க, நீங்க கேட்கிற கேள்வி நியாயமான கேள்விதான்.
எம்பி இப்படி நடந்து கொண்டது மதக்கலவரத்தை தூண்டும் செயல். அண்ணாமலை கண்டனம். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. ஆன்மீக பூமியான தமிழகத்தில் அனைத்து மதங்களை சார்ந்த வழிபாட்டு தலங்களுக்கும் அவற்றிற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளன. அவற்றின் புனிதம் காக்கப்பட வேண்டும். ஆனால் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலை வைத்து நடைபெறும் நிகழ்வுகள் விரும்பத்தகாதவை. குறிப்பாக எம்பியாக இருக்கும் நவாஸ்கனி இரு தரப்பினரிடையே பிரிவினையை தூண்டும் வகையில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி மலை மீது கும்பலாக சென்று அசைவ உணவு சாப்பிட்டு இருப்பது முற்றிலும் தவறான செயல், மதக்கலவரத்தை ஏற்படுத்தும் செயல்பாடு. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் உலகில் பல மதங்கள் தோன்றுவதற்கு பல நூற்றாண்டுகள் முன்பே பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. இத்தனை ஆண்டுகளாக தமிழக மக்கள் சமூக நல்லிணக்கத்துடன் அனைத்து மதங்களுக்குமான வழிபாட்டு முறைகளை மதித்து நடந்து வருகின்றனர். அதனை கெடுக்கும்படி எம்பி நவாஸ்கனி நடந்து கொண்டிருப்பது முட்டாள்தனமானது, முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இதுபோன்ற சமூக அமைதியை கெடுக்கும் வீண் நடவடிக்கைகளை கைவிட்டு இத்தனை ஆண்டு காலமாக தொடரும் சகோதரத்துவமான நடைமுறைகளையே தொடர வேண்டும் என்று அண்ணாமலை கேட்டுக்கொண்டுள்ளார். முன்னதாக எம்பி நவாஸ்கனி திருப்பரங்குன்றத்திற்கு சென்று பார்வையிட்டார். சமைத்த அசைவ உணவை எடுத்து செல்ல தடையில்லை என போலீஸ் கமிஷனர் கூறியதால் அசைவ உணவை மலைக்கு எடுத்து சென்று சாப்பிட்டதாக எம்பி கூறியிருந்தார்.
20 லட்சம் ரூபாய் வழிப்பறி செய்த போலீஸ், ஹைகோர்ட் நீதிபதி கண்டனம். வேலியே பயிரை மேய்கிறது. சென்னை வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த முகமது கவுஸ் என்பவர் 20 லட்சம் ரூபாயுடன் மருத்துவ கருவிகள் வாங்க சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை அருகே இருசக்கர வாகனத்தில் சென்றார். அங்கு வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த திருவல்லிக்கேணி போலீஸ் நிலைய சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் ராஜா சிங் பணப்பையை கைப்பற்றினார். அது ஹவாலா பணமா என விசாரித்தார். வருமான வரித்துறை அதிகாரிகள் தாமோதரன், பிரபு, பிரதீப் ஆகியோர் ஸ்பாட்டுக்கு வந்தனர். 4 பேரும் முகமது கவுஸை காரில் ரகசிய இடத்துக்கு அழைத்துச் சென்று மிரட்டி மொத்த பணத்தையும் பறித்து கொண்டு அனுப்பினர். முகமது கவுஸிடம் பணம் கொடுத்து அனுப்பிய முதலாளி போலீஸ் உயரதிகாரிகளிடம் புகார் அளித்த பிறகே இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. போலீசாரும் வருமான வரித்துறை அதிகாரிகளும் சேர்ந்து அரங்கேற்றிய இந்த பணப்பறிப்பு சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. 20 லட்சத்தை வழிப்பறி செய்த சப் இன்ஸ்பெக்டர் ராஜா சிங், வருமான வரித்துறை அதிகாரிகள் தாமோதரன், பிரபு, பிரதீப் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் விசாரித்த போது இவர்களுக்கு மூளையாக செயல்பட்டது சைதாப்பேட்டை போலீஸ் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் சன்னி லாய்ட் என்பது தெரியவந்தது.
உரிய ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு வரப்படும் பணத்தை பறிமுதல் செய்து அதை வருமான வரித்துறையிடம் ஒப்படைப்பதாக சொல்லிவிட்டு இவர்களே பங்கு போட்டுக் கொள்வதை வாடிக்கையாக வைத்திருந்தது விசாரணையில் தெரியவந்தது. இந்த வழக்கில் கைதான ராஜா சிங், வருமான வரித்துறை அதிகாரிகள் தாமோதரன், பிரதீப், பிரபு ஆகியோர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். 4 பேரும் ஜாமீன் கோரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு செய்தனர். அது தள்ளுபடி செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஜாமீன் கோரி சென்னை ஹைகோர்ட்டில் மனு செய்தனர். இந்த மனு நீதிபதி AD Jagadish Chandra முன் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் இவர்கள் 4 பேர் தவிர இன்னொரு சிறப்பு உதவி ஆய்வாளர் சன்னி லாய்ட் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடன் யாராவது தொடர்பில் இருந்தார்களா என விசாரணை நடக்கிறது. விசாரணை இன்னும் முழுமையாக நிறைவடையாத நிலையில் ஜாமீன் வழங்கினால் விசாரணை தடைப்படும் என போலீஸ் தரப்பு வழக்கறிஞர் கூறினார். சன்னி லாய்டை காவலில் எடுத்து விசாரிக்க போலீஸ் திட்டமிட்டுள்ளது. எனவே 4 பேர் தாக்கல் செய்துள்ள ஜாமீன் மனு மீதான விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் எனவும் போலீஸ் தரப்பு வழக்கறிஞர் வலியுறுத்தினார். அதை கேட்ட நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா, வேலியே பயிரை மேய்வது போல் போலீசாரே குற்ற சம்பவத்தில் ஈடுபடுவது அதிர்ச்சி அளிக்கிறது என்றார். இதுபோன்ற வழக்குகளை சாதாரண வழக்காக எடுத்துக்கொள்ள முடியாது. எனவே இப்போதைக்கு ஜாமீன் மனுவை விசாரிப்பது சரியாக இருக்காது என கூறிய நீதிபதி விசாரணையை 28ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். திருச்செந்தூரில் கடல் அரிப்பு ஏன்? விஞ்ஞானிகள் சொல்வது என்ன? திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்பு தொடர் கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. 500 அடி நீளம், 7 அடி ஆழத்திற்கு மண் அரிப்பு ஏற்பட்டு அப்பகுதியில் பக்தர்கள் நீராட தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடற்கரையில் மண் அரிப்பு பிரச்சினையை தடுக்கும் வகையில் 18 கோடி ரூபாய் செலவில் பணிகளை துவங்க சென்னை IIT அதிகாரிகள் குழுவினர் அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளனர். இந்த சூழலில் புவி அறிவியல் அமைச்சகத்தின் கீழ் இயங்கி வரும் தேசிய கடல்சார் ஆராய்ச்சி மையத்தைச் சேர்ந்த விஞ்ஞானி ராமநாதன் தலைமையில் 9 பேர் கொண்ட குழுவினர் இன்று ஆய்வு செய்தனர்.
இப்போ இந்த கடற்கரை ஓரத்தில் சடனாக ஒரு அரிப்பு ஏற்பட்டிருக்கு. இதை வந்து ஆய்வு செய்கிறதுக்காகவும் என்ன காரணம்னு கண்டுபிடிக்கிறதுக்காகவும் எங்களுடைய டீம் வந்து 9 பேர் கொண்ட ஒரு டீம் என்னுடைய தலைமையின் கீழே National Centre for Coastal Research தேசிய கடலோர ஆராய்ச்சி மையத்திலேருந்து வந்திருக்கோம். நாளைக்கு வந்து ட்ரோன் சர்வேயும் ஆர்டிகே சர்வேயும் எடுத்துட்டு அதை அனலைஸ் பண்ணிவிட்டு அதனோட முடிவுகளை வந்து நாங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு எங்கள் டைரக்டரோட கலந்து பேசிட்டு அதுக்கப்புறம் மீட்டிங்க்கு இன்புட் கொடுக்க போகிறோம். இதுக்காக தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம்.
இல்லை, எங்கேருந்து எங்கே வரைக்கும் இப்போ ஆய்வு பண்ணியிருக்கீங்க? எது தொடர்பாக அந்த கடலரிப்பு ஏற்பட்டிருக்குன்னு எது தொடர்பாக நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்களா இல்லை எப்படி?
இப்போ NCCR பொறுத்த வரைக்கும் தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் கடலோர மேலாண்மை திட்டம் தயாரிக்கிற பணியில் ஈடுபட்டிருக்கு தமிழ்நாடு கடற்கரை முழுவதும். அது மாதிரி பல ஸ்டேட்டுக்கு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், கேரளா அண்ட் புதுச்சேரி இதுக்கெல்லாம் டிராஃப்ட் ஸ்டேட்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த மேலாண்மை திட்டம் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா ஃப்ளட்டிங் ரிஸ்க்கு, அப்புறம் வந்து கோஸ்டல் எரோஷன், இதை தடுக்கிறதுக்கு திட்டம், மேலாண்மை திட்டம், மேனேஜ்மெண்ட் சொல்யூஷன் என்னங்கிறத ப்ரொவைட் பண்ணுது சயின்டிஃபிக் ஸ்டடி மூலம். இது மாதிரியான ஒர்க்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக.
திருச்செந்தூர் கடற்கரையில் இப்போ ஆய்வு பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இங்க கடலரிப்பு இருக்குன்னு எதுவும் உங்களால் கணிக்க முடிஞ்சுதா?
ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னாக்கா இப்போ தமிழ்நாடு கடற்கரை இப்போ எங்களுடைய டேட்டா வந்து 1990லேருந்து 2022 வரைக்கும் சேட்டலைட் இமேஜ் ஆய்வு செய்ததுலேருந்து 33% தமிழ்நாடு கடற்கரை வந்து எரோட் ஆகிட்டு இருக்கு.
ஓகே சார், இதை வந்து நீங்கள் எங்கே சமர்ப்பிப்பீங்க? அரசுக்கு?
இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து பப்ளிக் டொமைன் எங்களுடைய வெப்சைட்டில் வச்சுருக்கோம். ஸ்டேக் ஹோல்டர்ஸ்னு சொல்லுவோம். அதாவது ஒருங்கிணை இதோட தொடர்புடைய துறைகள்லாம் இருக்கும். இப்போ for example fisheries, WRD water resource department, PWD, forest, maritime board, இவங்களுக்கெல்லாம் இன்புட்ஸ் கொடுப்போம். அவங்களுடைய சஜஷன் அல்லது ப்ராப்ளம் எதுவும் இருந்ததுனாக்கா அதை சால்வ் பண்ணுறதுக்கு மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நாங்கள் டெக்னிக்கல் சர்வீஸ் மாதிரி கொடுத்தோம்.
நாளைக்கு எப்படிப்பட்ட ஆய்வுலாம் பண்ண போகிறீங்க மேடம்?
நாளைக்கு இந்த இன்டெப்த் ஸ்டடி பண்ணுறதுக்காக ஒரு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் சில இது எடுக்க போகிறோம். ட்ரோன் சர்வே, அது வந்து டோப்போகிராஃபி அது வேணுங்கிறதுக்காக ட்ரோன் சர்வே பண்ண போகிறோம். ஆர்டிகே சர்வேயும் பண்ண போகிறோம். இது ரெண்டும் தான் நாளைக்கு பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கோம்.
இப்போ இந்த கடலரிப்பு
இப்போ ராமேஸ்வரம் கன்னியாகுமரிலாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரியான இடத்துல உள்ள அரிப்புகள், இப்போ திருச்செந்தூர் இந்த மாதிரியான பக்தர்கள் சுற்றுலா பயணிகள் அந்த வெளியில அந்த ஃப்ளோட்டிங் வர்ற இடத்துல இருக்க அரிப்புகள் எப்படி சார் இருக்கு?
இந்த கடல் அரிப்பு வந்து எப்படி?
மோராலஸ் எல்லாமே சேம் தான், ஒன்றும் வேறுபாடெல்லாம் அதில் இது பண்ண
மற்ற இடங்கள்லாம் இந்த மாதிரி இருக்க தான் செய்யுது. எப்படி?
நான் முன்னாடி சொன்னது மாதிரி இயற்கைக்கு அதனுடைய போக்கில் ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டால் ஒரு இடத்துல அரிப்பும் ஒரு இடத்துல மண் சேர்க்கையும் ஏற்படுது. இதுதான் நடந்துட்டு இருக்கிற பொதுவான உண்மை.
சார், கடல் சீற்றத்தின் காரணமாகன்னு ஒரு இது இருக்குது, அது உண்மைதானா? இந்த கடலரிப்பு ஏற்படுறதுக்கு?
அதுவும் ஒரு காரணம், ஒன் ஆஃப் the factor, அவ்வளவுதான். கடல் சீற்றம்னு சொல்ல முடியாது. வேவனுடைய இப்ப எக்ஸ்ட்ரீம் காலநிலை பருவ கால மாற்றம் சொல்றோம் இல்லையா, இதனால வந்து நம்மளுடைய வேவ் எனர்ஜி வந்து அதிகமாக இருந்திருக்கு, வேவ் ஆக்ஷன் அதிகமாக இருக்கு.
ம்.
அதே மாதிரி எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் சில சைக்ளோன் வர்றதும் இப்போ அதிகமாக இருக்கு. இப்போ நம்ம பே ஆஃப் பெங்கால் பார்த்துட்டாக்கா அதிகமான புயல் உருவாகிறதுக்கான காரணிகள்லாம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
ஏன்னா இங்கே கிட்டத்தட்ட நிறைய கடலோர பகுதிகளில் வந்து தூண்டில் பாலம் ஒன்று போட்டிருக்காங்க. அது தொடர்பாக இதற்கான எதுவும் பாதிப்புகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதுவும் ஒன் ஆஃப் the reason. நான் சொன்னது மாதிரி இயற்கையோட ஓட்டத்தை நம்ம எங்க தடை பண்றோமோ அதனுடைய பிரதிபலிப்பு அடுத்த பக்கத்துல தொடரும்.
களவாட முயற்சிப்பதே திமுக தான், எங்கள் மீது ஸ்டாலின் பழி போடுவதா? வானதி காட்டம். பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற விழாவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், திருக்குறளை பின்பற்றினால்தான் தமிழ்நாடும் உலகமும் காப்பாற்றப்படும். அதற்கு திருவள்ளுவரை யாரும் கபளீகரம் செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வள்ளுவர், வள்ளலார் போன்ற தமிழகத்தில் சமத்துவத்தை பேசிய மாமனிதர்களை ஒரு கூட்டமே களவாட முயற்சிக்கிறது என கூறியிருக்கிறார். திருவள்ளுவரும் திருவருட்பிரகாச வள்ளலாரும் இந்து மதத்தில் பிறந்தவர்கள். இந்து ஆன்மீக ஞானத்தை மக்களுக்கு போதித்தவர்கள். இப்போதும் திருநீறு அணிந்து காணப்படும் அண்மை காலத்தில் வாழ்ந்த திருவருட்பிரகாச வள்ளலாரையே திருநீறு இல்லாத படத்துடன் வெளியிட்டு அவரின் அடையாளத்தை மறைப்பவர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த திருவள்ளுவரின் அடையாளத்தை மறைப்பதில் வியப்பில்லை.
திராவிடத்தின் பெயரால் தமிழ் தமிழரின் அடையாளத்தையே மறைப்பவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் காலகட்டம் இது. திருக்குறளில் கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தையே வைத்தவர் திருவள்ளுவர். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இந்த திருக்குறளுக்கு தமிழறிஞர் மு. வரதராசனார் தரும் விளக்கம்: தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இந்த திருக்குறளுக்கு சாலமன் பாப்பையா தரும் விளக்கம்: மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வர். திருக்குறளில் இப்படி இந்த ஆன்மீக ஞான கருத்துக்கள் பொதிந்துள்ளன. அதற்கு எண்ணற்ற உதாரணங்களை கொடுக்க முடியும். ஆனால் திருவள்ளுவரின் ஆன்மீக அடையாளத்தை அழித்து திருக்குறளில் உள்ள ஆன்மீகத்தை அகற்ற இந்து மத அழிப்பை லட்சியமாக கொண்டே திமுக காலம் காலமாக செய்து வருகிறது. திருவள்ளுவரையும் திருக்குறளையும் களவாட முயற்சிப்பதே திமுக கூட்டம்தான். கன்னியாகுமரியில் முக்கடல் சங்கமிக்கும் பாறையில் சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை அமைத்தவர் RSS பொதுச் செயலாளராக இருந்த ஏக்நாத் ரானடே. நினைவு மண்டபம் அமைக்கும் பணி முடிந்ததும் அதற்கு அருகில் உள்ள மற்றொரு பாறையில் திருவள்ளுவர் சிலை அமைக்க தீர்மானித்தவரும் அவர்தான். 1979 ஏப்ரல் 15ஆம் தேதி அன்றைய பிரதமர் மொரார்ஜி தேசாய், தமிழ்நாடு கவர்னர் பிரபுதாஸ் பட்வாரி, முதல்வர் MGR, Hindu சமய அறநிலையத்துறை அமைச்சர் RM Veerappan ஆகியோரை கொண்டு திருவள்ளுவர் சிலை அமைக்க அடிக்கல் நாட்டியவர் ஏக்நாத் ரானடே. நாங்கள் எப்போதும் திருவள்ளுவரை போற்றுகிறோம். திருவள்ளுவரை களவாட முயன்று முயன்று தோற்றுக் கொண்டிருக்கும் ஒரு கூட்டம் திரும்ப திரும்ப மற்றவர்கள் மீது பழி சுமத்தி கொண்டிருக்கிறது. திருக்குறளை உண்மையிலேயே படிப்பவர்கள் திருவள்ளுவர் தெய்வ புலவர் என்பதை உணர்வார்கள் என வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். கட்டிப்பிடித்து நன்றி சொன்ன நடிகர் சைஃப் அலிகான் ஆட்டோ டிரைவர் நிகழ்ச்சி. பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகான் மும்பையின் பாந்த்ரா பகுதியில் உள்ள அபார்ட்மெண்டில் குடும்பத்துடன் வசிக்கிறார். கடந்த 16ஆம் தேதி அதிகாலை அவரது வீட்டுக்குள் திருடன் ஒருவன் புகுந்தான். அவனை பிடிக்க முயன்ற சைஃப் அலிகானை திருடன் 6 முறை கத்தியால் குத்திவிட்டு தப்பினான். படுகாயமடைந்த அவரை குடும்பத்தினர் மீட்டு ஆட்டோவில் அருகில் உள்ள லீலாவதி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். தாக்குதல் நடத்திய வங்கதேசத்தைச் சேர்ந்த முகமது ஷரீபுல் என்பவரை மும்பை போலீசார் ஞாயிறன்று கைது செய்தனர். ஹாஸ்பிட்டலில் சைஃப் அலிகான் முதுகு தண்டுவடத்தில் ஆபரேஷன் செய்யப்பட்டது. 5 நாள் சிகிச்சைக்கு பிறகு செவ்வாயன்று டிஸ்சார்ஜ் ஆனார். அதற்கு முன் தன்னை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்ற ஆட்டோ டிரைவர் பஜன் சிங் ராணாவை சந்தித்தார். அவரை கட்டிப்பிடித்து நன்றி தெரிவித்தார். சைஃப் அலிகானின் தாயார் ஷர்மிளா தாக்கூர் பஜன் சிங்கிற்கு நன்றி தெரிவித்து ஆசீர்வாதம் வழங்கினார். இந்த சம்பவத்தை ஆட்டோ டிரைவர் பஜன் சிங் ராணா நினைவு கூர்ந்துள்ளார். நடிகர் சைஃப் அலிகான் வீட்டின் அருகே ஆட்டோவில் சென்று கொண்டிருந்தேன். திடீரென அவரது வீட்டு வாசலிலிருந்து சத்தம் கேட்டது. பெண் ஒருவர் நின்று கொண்டு ஆட்டோவை நிறுத்துங்க என பதற்றத்துடன் சத்தம் போட்டுக் கொண்டிருந்தார். நான் ஆட்டோவை உடனடியாக நிறுத்தினேன். சைஃப் அலிகான் தானாகவே நடந்து வந்து ஆட்டோவில் ஏறினார். அவரது கழுத்து முதுகிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அவரின் வெள்ளை குர்தா முழுவதும் சிவப்பு நிறமாக மாறியது. அவருடன் சிறு குழந்தையும் மற்றொருவரும் இருந்தனர். ஆட்டோவில் அமர்ந்தவுடன் ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல எவ்வளவு நேரமாகும், சீக்கிரம் அங்கு செல்ல வேண்டும் என்றார்.
நாங்கள் 8 முதல் 10 நிமிடங்களில் ஹாஸ்பிட்டலை அடைந்தோம். அவர் பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகான் என்று எனக்கு தெரியாது. இருப்பினும் நான் அவரிடம் கட்டணம் கூட வாங்கவில்லை. முக்கியமான நேரத்தில் அவருக்கு உதவ முடிந்ததை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன் எனவும் ராணா நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார்.